முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு 101வது ஆண்டு பிறந்த நாள். அது ஒரு சேர இங்கே இருக்கிற கழக தோழர்கள், பொதுமக்கள், இன்னும் தோழமை கட்சியை சார்ந்த பல நண்பர்கள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஆங்காங்கே நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான இடங்களிலே கலைஞருடைய படம் வைத்து அதற்கு பூ போட்டு இன்றைக்கு தங்களுடைய உணர்வை கழக தோழர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஈரோடு தெற்கு மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு வீதியிலேயும் ஒவ்வொரு வீட்டினுடைய முன்னாலேயும் தலைவருடைய படம் வைத்து இன்றைக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். கழகத்தோழருடைய விருப்பம் எல்லோருக்கும் பெரிய அளவில் நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் தேர்தல் விதிமுறைகளை மனதிலே வைத்து அதற்கேற்ப உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் எங்களுக்கு சொன்ன காரணத்தால் இன்றைக்கு படம் வைத்து மட்டும் மாலை போடுகிற நிகழ்ச்சியை செய்திருக்கிறோம். கொடியேற்றுகிற நிகழ்ச்சி கூட செய்யவில்லை. ஆனால் 6ஆம் தேதியிலிருந்து ஏறத்தாழ 342 இடங்களிலே 242 இடங்களிலே நலத்திட்ட உதவிகள் குறிப்பாக குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்து பரவலாக ஆங்காங்கே இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் பூத் வாரியாக நிர்வாகிகள் அதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அது இப்பொழுது தலைமையிலிருந்தோ அல்லது மாவட்ட தலைமையிலிருந்தோ அவர்களுக்கு நீங்கள் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. எப்பொழுதும் ஒரு அறிக்கை கொடுப்போம், அதே போல் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைத்திருக்கிற தகவல் வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறது. இவ்வளவு ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்லி எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிற்காக மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கே அவர் முன்னுதாரணமாக இருந்து பல திட்டங்களை அவர் செயல்படுத்தினார். இன்றைக்கும் மக்கள் அதை நினைத்து பார்க்கிறார்கள். தளபதி அவர்களும் அதே போல அவர் தலைவர் என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாரோ அதை போல திட்டங்களை இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற வகையிலே தான் ஒவ்வொன்றையும் செய்கிறார். இப்போ காலை உணவு திட்டம் என்று குழந்தைகளுக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதே போல மாதம் 1000 ரூபாய் ஏறத்தாழ 1,15,00,000 பேருக்கு கொடுத்து கொண்டிருப்பது ஏறத்தாழ 10 மாதமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது மற்ற எல்லா மாநிலங்களிலிருந்தும் திரும்பி பார்க்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதே போல பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்வது, அது மட்டுமல்ல, படித்த குழந்தைகள் அவர்கள் 8வதோடு 10வதோடு நிறுத்த வைக்கப்படுகிறார்கள். காரணம், கல்லூரிக்கு அனுப்புவதற்கு அந்த குடும்பத்திலே போதிய வசதி இல்லை. இப்பொழுது தளபதி அவர்கள் அதை புரிந்திருந்த காரணத்தால் அதற்காக தனி ஏற்பாட்டை செய்து இப்பொழுது கல்லூரிக்கு போகிற அந்த பெண் குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லி இன்றைக்கு ஏறத்தாழ 36% அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள். அதே போல ஆண்களுக்கும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தங்களுடைய எதிர்காலத்தில் நிலைநிறுத்திக் கொள்வதற்காக படிப்பு மட்டும் இருந்தால் போதாது, அந்த பயிற்சியும் அவசியம் என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து அதை செய்திருக்கிறார்கள். எனவே இப்படி படிப்பு, வேலை என்று ஒரு பக்கமாக மட்டும் போக வேண்டிய அவசியமில்லை. விளையாட்டுத் துறையிலேயும் அவர்களை பெரிய அளவிலே கொண்டு வர வேண்டும் என்ற அந்த உணர்விலே இன்றைக்கு உதயநிதி அவர்களிடத்திலே அந்த பொறுப்பை கொடுத்து அவர் மிக சிறப்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார். அவர் போட்டிருக்கிற திட்டம் ஒரு 5 ஆண்டு காலத்திற்குள்ளே தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களிலே விளையாட்டு மைதானமும் ஆங்காங்கே என்ன விளையாட வேண்டும் என்று மாணவர்களோ இளைஞர்களோ விரும்புகிறார்களோ அதை அவர்கள் சுலபமாக பயன்படுத்துகிற வகையிலே நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தளபதி அவர்களை பொறுத்தவரை நாம் என்ன திட்டம் கொண்டு வந்திருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் தொடர்ந்து இந்த மக்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனையிலே தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நாங்கள் கையை கட்டி போட்டதைப் போல தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். 6ஆம் தேதியிலிருந்து பரவலாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும். எல்லா இடங்களிலேயும் அணிகள் சார்பாக, கட்சியினுடைய சார்பாக, கட்சியினுடைய அனைத்து அமைப்புகள் சார்பாக ஆங்காங்கே பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் இப்படி இல்லாமல் பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையிலே செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவேதான் இந்த பட்டாசு வெடிக்கிற அந்த கலாச்சாரமெல்லாம் விடப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே கூட வேண்டுகோளாக நாங்கள் வைக்க விரும்புவது, அந்த பட்டாசு வெடித்து அதை செய்வதற்கு பதிலாக பொதுமக்களுக்கு அதிலிருந்து நாம் ஏதாவது கொடுத்து அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் நாளை தினம் தேர்தல் முடிவு வர இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாவட்டத்திலே நாம் பெறுவோம், ஈரோடு தொகுதியிலே நாம் பெறுவோம். அதே போல நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய கூட்டணி தளபதி அவருடைய தலைமையிலே அமைந்திருக்கிற கூட்டணி நிச்சயமாக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்ற செய்திதான் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்கெல்லாம் கூட நம்முடைய பகுதியிலே பட்டாசு வெடிக்காமல் அமைதியாக இந்த மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். எனவே அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்முடைய கூட்டணி பெற இருக்கிறது. அதே போல் ஒன்றிய அரசாங்கத்திலேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெற்று அங்கே தலைவர் தளபதி அவருடைய ஆலோசனைப்படி பல நிகழ்வுகள் நடக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம். அது நடக்கும்.
ஆனா கருத்து கணிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தான்
எக்ஸிட் போலிங்ல வந்து பிஜேபி தான் வரும்.
கருத்து கணிப்பில் பொறுத்தவரையிலும் அது நீங்களே தான் போட்டிருந்தீங்களே செய்தியை. இதுக்கு முன்னாடி ஒரு தரம் கருத்து கணிப்பு வந்து தலைகீழாக மாறிச்சு அப்படின்ட்டு, அது ஏன் இப்போ வரக்கூடாது? எனவே அது கருத்து கணிப்பு என்பது ஒரு சில பேர்த்த எடுக்கிறாங்க, ஒரு 500 பேர்த்த எடுத்துட்டு கருத்து கணிப்புன்னு சொல்கிறாங்க. எனவே இங்கே வந்திருக்கிறதே இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. இதில் ஒரு 50 பேர்த்த நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா மிச்சம் இருக்கிற 1000 பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. எனவே கருத்து கணிப்பு என்பது அது ஒரு சரியான ஒரு முடிவாக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. தமிழகத்தினுடைய கருத்து கணிப்பு நாங்கள் வேற எதையும் எதிர்பார்க்கல, நாங்களே கருத்து கணிப்பை எடுத்துட்டோம், நாங்களே முடிவு பண்ணிட்டோம்.
திமுக
உங்களுடைய முகத்தை பார்த்தாவே எங்களுக்கு தெரியுது இல்லை 40 ஜெயிப்போன்ட்டு. அதனால
தமிழகத்துல வந்து ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க வந்து உங்களுக்கு
இல்லை, அதாவது இங்கே வந்து தளபதி அவர்கள் எப்பவுமே திட்டமிட்டு போகக்கூடிய ஒரு கட்சி தலைவர். அவரும் அப்படிதான் டூர் போயிட்டே இருக்கிறது. நீங்கள் தேர்தல் நேரம் மட்டும் அல்ல, தேர்தல் அல்லாத நேரத்திலையும் போய்கிட்டே இருப்பார். நீங்கள் தேர்தல் ஆரம்பிக்கும் முன்னாடி பொள்ளாச்சியில் வந்து ஆரம்பித்தாங்க. எனவே அவருடைய பிரச்சாரம் என்பதும் கட்சிக்காக அவர் செய்வது என்பதும் தொடர்ந்து நடக்கக்கூடியது. அதே போல் உதயநிதி அவர்கள், அவரும் வந்து நிறைய டூர் போயிட்டே இருக்கார். தேர்தலுக்காக மட்டுமல்ல, எங்காச்சும் ஒரு பிரச்சனைனா அதுக்கு போய் நிற்கிறாங்க. ஏதாச்சும் மக்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு போய் அங்கே நிற்கிறார்கள். எனவே அது தொடர்ந்து நடக்கிற பிரச்சாரம். வட இந்தியாவிலே எப்படி நடந்தது என்ன என்பது
இந்த வலிமை தேர்தல் சமயத்துல மாத்திரம்
அது என்னன்னு இருக்கலாம். ராகுல் காந்தி இங்கே ஈரோடுலாம் நம்ம கோயம்புத்தூர்லாம் வந்தப்போ மிக அருமையாக நடந்து கொண்டார். அவர் நடந்தது, அவர் நிகழ்ச்சியில் கலந்து விட்டது நல்லா தான் இருந்தது. தளபதி அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சது எல்லாராலும் பெரிய அளவில் அட்ராக்டிவாக இருந்தது.
பாஜக கொள்ளைகளை
எந்த காலத்துலையும் தொல்லை இருக்குங்க. தொல்லை இருந்ததுனால தாங்க திமுக வளர்ந்துருக்குது.
நிதி ஆதாரங்கள் மேம்பாடு
சார், இதுக்கு வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து கண்டனம் தமிழகத்திலே 69% இடஒதுக்கீடு கொடுத்தது கர்நாடகா வரலாறு வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கண்டனம்.
69% இருப்பதற்கு எல்லோரும் இணைந்து, அன்னைக்கே கலைஞர் சொன்னார், எல்லோரும் இணைந்து அந்த 69% நம் நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே அதற்கு வந்து வரலாறெல்லாம் பெருசாக வந்து இல்லை, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து பண்ணினதுனால தான் அது நின்னுது. அதனால் அந்த டைமில் அதில் கொஞ்சம் வேலை செஞ்சதில் நானும் செஞ்சுருக்கேன். அதனால் என்ன நடந்தது என்ன எல்லாம் எனக்கு தெரியும். அப்போ கலைஞர் என்ன சொன்னார், என்ன மாதிரியான நம்ம நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு வந்து திமுக எப்படி துணை நிற்கும் என்றெல்லாம் அன்றைக்கு அவர் சொன்னார். அதனால் எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, எப்படியாச்சும் 69% நிலைநிறுத்த வேண்டும். எந்த ஆட்சி எந்த கட்சி என்பதெல்லாம் அன்னைக்கு இல்லை. அதனால் அதை போய் நம்ம வந்து ஒரு அரசியலாவோ மற்றவோ பேசுறது சரியா இருக்காதுன்னு நான் சொல்றேன்.
அண்ணாமலை உள்ளிட்ட பிஜேபி தலைவர்
ஜெயலலிதா வந்து
இதுக்கு சொன்னாலும் தப்பு, சொல்லலைனாலும் தப்பு.
அதான் கேட்கிறேன்.
இதை அத வம்புல மாட்டுறது எப்படியோ அப்படி மாட்டி விடுறது. இதை பொறுத்தவரையிலும் அதிமுகல அதுக்கு உண்டான பதிலை சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய கருத்து ஏன்னா தொடர்ந்து நீங்க இருந்திருக்கீங்க.
இல்லை, என்னுடைய கருத்து என்பது நான் இப்பொழுது சொல்வது சரியாக இருக்காது. அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. இது பொதுமக்களை அவங்க வந்து அசஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எந்தெந்த தலைவருடைய பாதை எப்படி என்பதை அசஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால புதுசாக போய் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாயந்தரம் சொல்றேன்.
ஜிபே போன்பே சிஸ்டம் அறிமுகப்படுத்தி பல கடைகளில் குளறுபடி நிறைய இருக்கு.
இல்லை, இப்போ தேர்தல் நடைமுறை வந்ததுனால அதில் சில கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போச்சு. சில உத்தரவுகளை அதிகாரிகள் போட முடியாமல் போச்சு. இப்போ 6ஆம் தேதிக்கு மேலே அதுக்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக அதிகாரிகள்.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.